சமூக வலைத்தளத்துல இப்போ நம்ம எல்லாருமே வந்துட்டு ஒரே ஒரு விஷயத்தை பத்தி அதிக அளவுல படிச்சு வந்துட்டு இருப்போம், பேசி வந்துட்டு இருப்போம். அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பொள்ளாச்சி அப்படின்ற ஒரு கிராமத்துல ஒரு ஊர்ல ஒரு ஏழு எட் அப்படிப்பட்டவங்க அஞ்சு வருஷமா பெண்களை வந்துட்டு சமூக வலைத்தளத்தின் மூலமாக காதல் வலையில விழ வச்சு அவங்கள தனியா ஒரு இடத்துக்கு கூட்டு போயிட்டு ரொம்ப கேவலமா வந்துட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. அந்த பொண்ணுங்க கதற வீடியோ வெளியா இருக்கு. ஸோ சட்டத்திற்கு எப்பவுமே வந்துட்டு ஆதாரம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆதாரம் கையிலேயே இருக்கு. இருந்தாலும் அவங்க எல்லாரையுமே உட்கார வச்சு அவங்களுக்கு வந்துட்டு தினம் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள வந்துட்டு வாய்தாக்கு எடுத்துட்டு போயிட்டு அவங்க ஜாமீன் கேட்பாங்க அவங்க வீட்டில் இருக்கவங்கெல்லாம். அதுக்கப்புறம் அந்த ஜாமீனை வந்துட்டு இவங்க நிராகரிப்பாங்க, இவங்க வக்கீலை வச்சு வாதாடுவாங்க. இப்படி போய்கிட்டே இருந்தா பாதிக்கப்பட்ட அந்த ஆயிரத்தி ஐநூறு பெண்களுக்கு எப்பதான் வந்துட்டு நீதி கிடைக்கும்? அப்படியே கிடைச்சாலும் குண்டா சட்டத்தை போட்டு ஏழு வருஷம் பதினாலு வருஷம் இருபது வருஷம் அப்படின்னு போடுவீங்களே தவிர அவன் ஜெயிலில் உள்ள நல்லா இருப்பான், அதுக்கப்புறம் பெயிலில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். எதுக்காக இவ்வளோ டைம் கடத்தணும்? அதான் வீடியோ எவிடன்ஸ் கையிலேயே இருக்கு, தூக்கு தண்டனை கொடுத்துட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தற்போது இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை பத்தி சமூக வலைத்தளவாசிகள் பயங்கரமா வந்துட்டு சமூக வலைத்தளத்துல நிறைய விவாதம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அவங்க விவாதம் பண்றது தப்பே கிடையாது. கையில வீடியோ எவிடன்ஸ் இருக்கு, சரியான எல்லா கேஸையும் ஒத்தி வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் ஒதுக்குனா இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இன்ஸ்டன்டா வந்துட்டு ஒரு ஜட்மெண்ட்டை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா எதுக்காக வந்துட்டு இவ்வளோ காலம் தாழ்த்தி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. எல்லாத்துக்கும் மேல இப்ப சமூக வலைத்தளத்துல அவங்களே வந்துட்டு அவங்க குற்றத்தை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ சமூக வலைத்தளத்தில் வெளியே வந்திருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி பாருங்க. அந்த வீடியோல அவங்களே தப்பையும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க அந்த கேவலமானவனுங்க. ஸோ இந்த வீடியோ நீங்களே பாருங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன இருக்கோ நீங்களே சொல்லுங்க.